இது தக்கேசி பண்ண எல்லாத்துக்கும் பெரும்பாலும் இந்த பாராயண முறை தான். ஆலந்தான் உகந்தமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம் தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனெம்மானை காண கண்ணடியே பெற்றவாறே. தக்கிட்ட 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 ஆலம் தான் உகந்தமுது செய்தா நெய்யாதியை அமரர் தொழுதேத்தும் ஆலம்
ஆலந்தானுகந்தமுது செய்தானை ஆதியை அமர தொழுதேத்தும்
சீலம் தான் பெரிதும் உடையானை
சிந்திப்பாரவர் சிந்தையுளானை
ஏலவார் குழலாளுமை நங்கை
என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பனமானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. உற்றவர்க்கு பெருமானை
உற்றவர்க்குதவும் பெருமானை
உற்றவர்க்குதவும் பெருமானை ஊர்வத்தொன்றுடையான் உமர்கோனை பற்றினார்க்கென்றும் பற்றவன் தன்னை பாவித்தார் மனம் காவி கொண்டானை அற்றலில் புகழால் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கற்றை வாசனை கம்பனமானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. விரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கண் மால்விடை மேத்திகழ்வானை கரியின் ஈருரி போர்த்துகந்தானை காமனை கனலாவிழி
காமனை கனலா விழித்தா. நீங்க காமனைன்னு இழுத்தீங்கன்னா போச்சு, அந்த கட்டு விழுந்துரும். காமனை கனலா விழித்தானே
காமனை கனலா விழித்தானை கரிகொள் வெள்வளையாளுமை நங்கை மருவி ஏத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண பெற்றவாறே. கொண்ட அந்திகள் காதுடையானை கூற்று தைத்த கொடுந்தொழிலானை கண்ட சேசடையானை கெண்டை அந்தடம் கண்ணுமை நங்கை பெருமி ஏத்தி வழிபட பெற்ற கண்டம் நஞ்சுடை கம்பனமானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. வெல்லும் வெண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சுண்ட வித்தகன் தன்னை அல்லல் தீர்த்தருள் செய்ய வல்லானை அருமறை அவை கம்பல்லானை எல்லையில் புகழாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே.
ஆமா.
திங்கள் தங்கிய சடையுடையானை தேவ தேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குழை காதுடையானை சாம வேதம் பெரிதுகப்பானை மங்கை நங்கை மலை மகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கை ஆளனை கம்பனமானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. நின்றானை வேதம் தாந்திரி தோதவல்லானை நன்னி நாட்டென்றும் வல்லவன் தன்னை நாளும் நாம் உகக்கின்ற பிரானை எண்ணில் தொல் புகழாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணும் மூன்றுடை கம்பனமானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. சிந்தித்தென்றும் நினைந்தெழுவார்கள் சிந்தையில் தன்னை பந்தி கவினை பற்றொரு பானை ஆளோர் ஆனஞ்சும் ஆட்டுகந்தானை அந்த புகழாளுமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கந்த வாசடை கம்பனமானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. வரங்கள் பெற்றுழல் வாழற கந்தம் வாரிய புறமுந்தெரித்தானை இறங்கிய பெருவேள்வி நிறந்த கண்டகனை பரந்த தொல் புகழாளுமை நங்கை பரவி ஏத்தி வழிபட பெற்ற கரங்கள் எட்டுடை கம்பனெம்மானை காண கண்மணியேன் பெற்றவாறே. எள்ளலின்றி இமயவர் கோனை ஈசனை வழிபாடு செய்வாழ்வோர் உள்ள துள்ளி உகந்துமை நங்கை வழிபட சென்று நின்றவ கண்டு வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி பெருவி ஓடி தழுவ வெளிப்பட்ட கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. பெற்றம் ஏறு ஏறவல்லானை பெரிய எம்பெருமான் என்று போதும் கற்றவர் பரப்படுவானை காண கண்ணடியேன் பெற்றதென்று கொற்றவன் கம்பன் கூத்தனுமானை குளிர் பொழில் திருநாவலூரன் நற்றமிழ் இவையீரைந்தும் வல்ல நன்னெறி உலகை எய்துவதாமே.
கடைசி ரெண்டு வரி ஒரு வாட்டி பாடுங்க. இதுல கடைசி ரெண்டு வரினா கொற்றவன்ல இருந்து.
கொற்றவன்
ஆ, இது இப்படி நீங்க எடுக்கக்கூடாது. இது எட்டு வரி பாட்டு இல்ல, நாலு வரி பாட்டு தான். நம்ம நீளமா போகக்கூடாதுன்னு உடச்சி எழுதியிருக்கோம். அதனால நீங்க தேர்ட் லைன் ஃபோர்த் லைன் பாடுங்க பார்ப்போம். கொற்றவன்
கொற்றவன் கூத்தனமானை குளிர் பொழில் திரு
ஆ, குளிர் பொழில் திருநாவலாரூரன்,
குளிர் பொழில் திருநாவலூரன்
குளிர் பொழில் திருநாவலாரூரன்,
குளிர் பொழில் திருநாவலூரன்
குளிர் பொழில் திருநாவலாரூரன். வா வந்து குரில், நா வ லா, ரெண்டு நெடிலுக்கு நடுவுல ஒரு குரில் மாட்டிட்டு இருக்கு. அந்த ஒரு குறிலுக்காக நம்ம இறங்கி திருப்பி மேலே ஏறணும். அந்த இடம் தான் ரொம்ப முக்கியம். பாருங்க, குளிர் பொழில் திருநாவலாரூரன்.
பொழில் திருநாவலூரன்
ஆ, கடைசி வ-, கடைசி வரி.
நற்றமிழ் இவை ஐந்தும் வல்ல நன்னெறி உலகை துவதாமே.
பரவாயில்ல, சமாளிச்சிட்டீங்க. இதை முத வாட்டி தடுமாறிச்சு, இப்ப ரெண்டாவது வாட்டி பாடும்போது வந்துச்சு. பாருங்களேன், ஒரே நேரத்திலேயே ரெண்டாவது வாட்டி பாடும்போதே நம்மளால சரி பண்ண முடியுது. அப்ப நம்ம இதை ஒரு பத்து தடவை பதினஞ்சு தடவை பாடி பயிற்சி பண்ணா எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கு தான் அந்த பயிற்சி வச்சிருக்கோம். பயிற்சி வகுப்பு எதுக்கு உங்களுக்கு வந்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நடு நடுவுல நீங்க ஆன்லைன்ல எடுத்துக்கணும்னா திரும்ப அதை பாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு.